சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா நான் சொன்னது போல நீ இறுதி கட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துரோகிகளை ஒழித்து கட்ட உன் அப்பா நான் வந்துவிட்டேன். எதனால் இறுதி கட்டத்தில் இருக்கிறாய் என்று உன் அப்பா நான் சொல்கின்றேன் என்று உனக்கு புரிகிறதா? துரோகத்தின் ஆட்டம் உச்சத்தை தொட்டுவிட்டது. இதற்கு மேலும் இதனை நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. இந்த நொடியிலேயே அதனை நாம் ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி வருகின்ற இந்த துரோகம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதுமே இனி உன்னை நல்ல நிலைக்குத்தான் கொண்டு செல்ல வேண்டுமே தவிர இந்த துரோகத்தினால் ஒருபொழுதும் நீ அழிந்து விட்டதாக இருக்கக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற இந்த சாயப்பா உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே சரியாக செய்து கொண்டு தான் இருக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நான் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் ஒரு சேர தருகின்ற நேரம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த துரோகமானது இனி ஒரு பொழுதும் உன்னை தொடர்ந்து வர நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏறக்குறைய இவர்களினால் உனக்கு பல கெடுதல்களை நடத்திவிட்டது. இவர்களினால் உன்னுடைய வாழ்க்கையில் பல சோதனைகள் வந்துவிட்டது. அத்தனையும் இந்த சாயப்பா எப்பொழுதும் வேடிக்கை மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த என் குழந்தை, இந்த சாயப்பா இன்று அதற்கு முடிவினை கட்டிவிட வந்துவிட்டேன். இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்த ஒவ்வொரு துன்பங்களுக்குமான முடிவுகளை என்னவென்று சொல்லிவிட நான் வந்துவிட்டேன். இந்த சாயப்பாவை நம்புகின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக நன்மைகளை கொடுத்தே தீரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன தர நினைக்கின்றேன் அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டாய். ஆனால் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு என்னவென்று சரியாகவே புரிந்துவிடும். இந்த சாயப்பா காரணமில்லாமல் எதையும் நடத்திவிட மாட்டேன். நான் எந்த விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த கஷ்டத்தை கொடுக்க அனுமதிக்க மாட்டேன். அதையும் தாண்டி இந்த துரோகம் உன் வாழ்க்கையின் உச்சத்தை எட்டி இருக்கிறது என்றால் இந்த நிலையில்தான் என் குழந்தை நீ விழித்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில்தான் என் குழந்தை உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள். துரோகம் அழியப் போகின்ற நேரம் இந்த சாயப்பா உன் வாழ்க்கைக்குள் நுழைந்திருக்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த துரோகத்தை இதற்கு மேலும் விட்டுவிட்டோமானால் இனி உன் வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கும் என்பதனை மறந்து விடாதே. இனி உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கான அத்தனை கஷ்டங்களையும் கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கான மாற்றங்களை நிச்சயமாக தந்துவிட வேண்டும். நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக நம்பிக்கை கொடுக்கட்டும். இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கட்டும். இந்த துரோகத்தை நான் எப்படி வேறறுக்கப் போகிறேன் என்பதனை நான் உனக்கு சொல்ல வேண்டும் அல்லவா? சாயப்பா எதையும் செய்யவில்லை, சாயப்பா எதையும் நடத்தவில்லை என்று சொல்கின்ற என் குழந்தை, இன்று உன் அப்பா உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயத்தை கண்டு நிச்சயமாக நீ பேரானந்தம் அடையத்தான் போகின்றாய். நீ நிச்சயமாக இதை பார்த்து பெருமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, துரோகங்களை செய்கின்றவர்களுக்கும் மற்றவர்களுக்கு கெடுதலை நடத்துகின்றவர்களுக்கும் தெய்வம் ஒருபொழுதும் துணை நிற்பது கிடையாது. அவர்களுக்கு எதை தண்டனையாக கொடுக்க வேண்டுமோ, எந்த விஷயத்தை தண்டனையாக கொடுத்தால் அது அவர்களுக்கு புரியுமோ, அந்த விஷயத்தை அந்த நேரத்தில் அவர்களுக்கு அவரவர்களுக்கு நிச்சயமாக இந்த சாயப்பா நான் கொடுத்து விடுகின்றேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. சரியான வாழ்க்கை ஒருவருக்கு அமைந்துவிட்டது என்றால் அதைவிட சந்தோஷம் வேறு என்ன இருக்கப் போகின்றது? அதுபோலத்தான் என் குழந்தையும் இந்த வாழ்க்கையை உனக்கானதாக சரியான வழி மாற்றிக்கொள்ள நீ எத்தனையோ முயற்சிகளை செய்துவிட்ட பிறகும் கூட உனக்கு வந்திட்ட ஒவ்வொரு இன்னல்களும் உன்னை மிகுதியாக சோதனைப்படுத்தியதல்லவா? மிகுதியாக உன்னை வேதனைப்படுத்தியதல்லவா? மேலும் மேலும் உனக்கு உரிய உண்மைகளை எல்லாம் உனக்கு சொல்லிக் கொடுத்ததல்லவா? எப்பொழுதும் கூட உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டாயானால் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை துன்பத்தை மட்டும்தானே கொடுத்து கொண்டிருக்கும். நிச்சயமாக இதிலிருந்து உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. உனக்கான உண்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை வந்து தொடரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நாம் எதிரிகளை கூட நாம் மன்னித்து விடலாம், ஆனால் துரோகிகளை ஒருபொழுதும் நம்மால் மன்னிக்க முடியாது. துரோகிகளை ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையில் இருந்து மீண்டு ஏற்றுக்கொள்ளக்கூடாது. துரோகம் எப்பொழுது எல்லாம் யார் வாழ்க்கையிலெல்லாம் தலை தூக்க தொடங்குகிறதோ அப்பொழுதெல்லாம் அவர்கள் நிச்சயமாக நல்லபடியாக விழித்து கொள்ள வேண்டும். சர்வ நிச்சயமான அன்பினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளும் இனி எப்பொழுதும் என் குழந்தை நல்லபடியாக வாழச் செய்ய வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். துரோகம் வீழ்ந்து நன்மைகள் தலை துவங்க வேண்டிய வாழ்க்கையில் இனி உனக்கு நடக்கப் போகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாவற்றையும் தாண்டி நீ நிச்சயமாக இனிமேல் அத்தனை உண்மைகளுக்கும் கட்டுப்பட்டு உன்னை தேடி வருகின்ற நன்மைகளுக்காக என் குழந்தை முன்னேறி சென்று கொண்டே இரு. சாயப்பா அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையானது காலத்திற்கும் அவர்களால் மறக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கும். காலத்திற்கும் அவர்கள் ஒருபோதும் எண்ணி வேதனைப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கும். நாம் இப்படி ஒரு தவறை செய்திருக்க கூடாது என்று நினைத்து நினைத்து வருத்தப்படுகின்ற அளவிற்கு அவர்களுக்கு கஷ்டங்களை தெய்வம் கொடுக்க தொடங்கிவிட்டது என்பதுதான் உண்மை. நீ மாறி மாறி இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களை எல்லாம் கண்டு கண்ணீர் வடித்தாயோ அதற்கெல்லாம் சேர்த்து வைத்த வேதனைகள் அவர்களுக்கு கிடைக்கப் போகின்றது. நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்றும் இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்துவதற்குத்தான் என்றும் என் குழந்தை அதனை புரிந்து கொண்டு நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். நல்லது நடந்துவிட்டால் போதும், இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே நமக்கான சந்தோஷங்களை எல்லாம் உறுதியாக தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா நான் இருந்து உன்னை வழிநடத்துகின்ற இந்த நேரம் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு மனதிற்குள் மிகுந்த நம்பிக்கையை கொடுத்து உன்னை பேரதிசயப்படுத்தத்தான் போகின்றது. எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு வாழ்க்கையில் இந்த சாயப்பா நீ சந்தித்திருக்கிறாய். இனிமேல் உனக்கான வெற்றி உனக்கு எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும். உனக்கான சந்தோஷம் என்றும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நாம் எல்லாவற்றையும் எதையாவது யோசித்து கொண்டிருக்கிறோம் என்றால் நிச்சயமாக அந்த நொடியில் நமக்கான ஒவ்வொரு நன்மைகளும் நம்மை தேடி வரும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நொடி பொழுதிலும் நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் எதுவும் நமக்கு கிடைக்காது என்று நாம் ஒருபொழுதும் எண்ணிவிடக்கூடாது. நம்மை தொடர்ந்து ஒரு மாற்றம் வரும்பொழுது நம்மோடு இருந்து நமக்கு ஒரு கஷ்டத்தை ஒருவர் கொடுக்கும்பொழுது அப்பொழுதே அந்த நொடியிலேயே நாம் அவர்களை புரிந்து கொண்டோமானால் இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். போலியான முகங்களை கண்டுபிடிப்பது கடினம் என்று சொல்கின்ற என் குழந்தை, அவர்களோடு நீ பழகுகிறாய் என்றால் நிச்சயமாக அந்த இடத்திலிருந்து உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். நடக்கக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சிப்படுத்தும், பேரானந்தப்படுத்தும். உன்னை சுற்றி வருவது ஒவ்வொன்றும் எப்பொழுதுமே உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்றெல்லாம் எண்ணி வருந்தி கொண்டிருக்காதே. இந்த சாயப்பா உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். சாயப்பா இவர்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய தண்டனை காலத்திற்கும் இவர்களால் மறக்க முடியாத தண்டனையாக இருக்கும். காலத்திற்கும் இவர்களால் மீண்டு வர முடியாத தண்டனையாக இருக்கும். அதனால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துரோகத்தை எல்லாம் அழித்து இனி உனக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தொடர நீ தயாராக இருந்து கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சாயப்பா முன்னின்று உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் இனிமேலாவது நீ ஏற்றுக்கொள்ள பழகு. உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் எக்காரணம் கொண்டும் என்னை நீ தவித்து விடாதே. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கையில் இந்த விஷயங்கள் எல்லாம் என்னவாக மாறப்போகிறது என்பதனை புரிந்து கொண்டால் எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.